ட்ரிதிக்ஷா ஸ்ரீ மற்றும் ஸ்ரீ நிகா ஒரு பழைய லைட் ஹவுஸ் ஐ எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது அவங்களுக்கு விசித்திரமான டயக்ராம்ஸ் நிறைஞ்ச ஒரு தூசி படிஞ்ச பொக்கும் அதுல ஒரு ஒளிரும் இறகும் கிடைக்குது. அந்த இறகு அவங்களை வானத்துக்கு தூக்கிட்டு போய் காற்று ஆவிகளால் இயங்கும் பெரிய மேகங்களில் மிதக்கும் விண்ட்ரைடர் கிங்டம்னு ஒரு மேஜிக்கல் சிட்டிக்கு கொண்டு போகுது. வானத்தின் காவலர்களான பறவை போன்ற விண்ட்ரைடர்ஸ் அந்த பொண்ணுங்களை welcome பண்றாங்க. ஆனா ஒரு பிரச்சனை இருக்கு. காற்றை கண்ட்ரோல் பண்ற பவர்ஃபுல் ஜெம் ஆன ஹார்ட் ஆஃப் விண்ட்ஸ் 5 பீசஸ் ஆ உடைஞ்சு டேஞ்சரஸ் ஸ்கை ரெல்ம்ஸ்ல சிதறி கிடக்குது. இது இல்லாம காத்து மெதுவா போயிட்டு இருக்கு, city விழுந்துடும்னு ரிஸ்க் இருக்கு. ஹெல்ப் பண்ண டிட்டர்மின்டா இருக்கும் பொண்ணுங்க கிளம்ஸி ஆனா லவபிள் ஆன விண்ட்ரைடர் ஜெஃபர் கூட பீசஸ் ஐ ரிட்ரீவ் பண்ண கிளம்புறாங்க. முதல் சேலஞ்ச் அவங்களை தண்டரஸ் பீக்ஸ்க்கு கொண்டு போகுது. அங்க மின்னல் போல்ட்ஸ் ஜெம் ஃப்ராக்மெண்ட்டை காவல் காக்குது. ட்ரிதிக்ஷா தைரியமா முன்னாடி போய் போல்ட்ஸ் டாஜ் பண்ணும்போது ஸ்ரீ நிகா தன் குயிக் திங்கிங் உபயோகிச்சு லைட்னிங் ப்ரூஃப் ஷெல்டர் கட்டி ஃப்ராக்மெண்ட்டை ரிட்ரீவ் பண்றா. அடுத்து அவங்க வேர்லிங் ஐல்ஸ்னு சுத்திக்கிட்டு இருக்கும் ஐலண்ட்ஸ் ஐ ஃபேஸ் பண்றாங்க. ரெண்டாவது பீஸ் ஒரு பெரிய விண்ட்மில்ல ஹைட் பண்ணி வச்சிருக்கு. ஆனா அதை ஒரு கிரம்பி சைக்ளோன் ஸ்பிரிட் காவல் காக்குது. ஸ்ரீ நிகா கிளெவலியா ஸ்பிரிட்டை பாட்டு பாடி காம் பண்றா. அப்போ ட்ரிதிக்ஷா விண்ட்மில்ல ஏறி ஃப்ராக்மெண்ட்டை ரிகவர் பண்றா. மூன்றாவது துண்டு மிஸ்டி மார்ஷஸ்ல இருக்கு. அது ஒரு மூடுபனி மற்றும் மிஸ்டீரியஸ் ஆன இடம். அங்கே அலூஷன்ஸ் அவங்களை கன்ஃபியூஸ் பண்ணுது. அவங்க ஆல்மோஸ்ட் கிவ் அப் பண்ண போனாங்க. ஆனா அவங்களோட பாண்ட் மற்றும் ஒருத்தர் மேல ஒருத்தருக்கு இருக்கிற ட்ரஸ்ட் அலூஷன்ஸ் ஊடே பார்க்க ஹெல்ப் பண்ணுதுன்னு ரியலைஸ் பண்றாங்க. கடைசி 2 பீசஸ் ஸ்கை ஃபர்னஸ்ல இருக்கு. அது ஒரு நெருப்பு சேம்பர். அத ஒரு ரோக் விண்ட் ரைடர் காவல் காக்குறாரு. அவரு அந்த பவரை தனக்கே வச்சுக்க விரும்புறாரு. பொண்ணுங்க ஒரு கிளெவர் ட்ராப் வச்சு விண்ட்ரைடர் ஐ அவுட்விட் பண்றாங்க. சிட்டியை காப்பாத்த சரியான டைம்ல ஹார்ட் ஆஃப் விண்ட்ஸ் ஐ ரீஅசெம்பிள் பண்றாங்க. ஜெம் ரீஸ்டோர் ஆன பிறகு விண்ட்ரைடர் கிங்டம் ஃப்ளாரிஷ் ஆகுது. பொண்ணுங்க ஹீரோஸா போற்றப்படுறாங்க. அவங்க மேஜிக்கல் விண்ட் ஃபெதர்ஸ் ஓட வீட்டுக்கு திரும்புறாங்க. அவங்களோட பாண்ட் முன்னை விட ஸ்ட்ராங்கா இருக்கு. லெசன்: பிரேவரி, ட்ரஸ்ட் மற்றும் குயிக் திங்கிங் கூட மிகவும் டர்பியூலண்டான சேலஞ்சஸ் ஐ ஓவர்கம் பண்ண முடியும்.